12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.8இல் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். 1 plus sine pi by 10 plus i cos pi by 10 by 1 plus sine pi by 10 minus i cos pi by 10 power 10இன் மதிப்பு காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பில் sine pi by 10 plus i cos pi by 10 அப்படிங்கிறத இசட்டுன்னு எடுக்கலாம். Z equal to sine pi by 10 plus i cos pi by 10ங்கிறத இசட்டுன்னு எடுக்கலாம். டினாமினேட்டரில் இதே மதிப்புக்கு தான் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா இடையில ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ்ன்னு இருக்குது. எனவே டினாமினேட்டர் மதிப்பானது எதற்கு சமமாக அமையும்னா இசட் இன்வர்ஸாக இருக்கும். அதை எப்படி நாம் தெரிஞ்சுக்கலாம்னா இசட் இன்வர்ஸ் என்பதை 1 பை இசட்டுன்னு எழுதுவோம். இசட் என்பதற்கு பதிலாக sine pi by 10 plus i cos pi by 10ன்னு இங்கே பிரதியிட்டுக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் இதை சுருக்கிறதுக்காக டினாமினேட்டரோட காஞ்சுகேட்டால் பெருக்கி வகுப்போம். அப்போ 1 by sine pi by 10 plus i cos pi by 10, டினாமினேட்டரோட காஞ்சுகேட்டுங்கிறப்ப கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றுவோம். எனவே sine pi by 10 minus i cos pi by 10 by denominator மதிப்பானது sine pi by 10 minus i cos pi by 10. நியூமரேட்டரில் ஒன்னோட பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். Sine pi by 10 minus i cos pi by 10. டினாமினேட்டரில் a plus ib a minus ib எனும் பொழுது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வந்துடும். A plus b a minus Bina A square minus B ஸ்கொயர்னு எழுதுவோம். ஏ ஸ்கொயர் எனும் பொழுது sine square pi by 10 minus b square, பிக்கு ஐ காஸ் பை பை 10 ஹோல் ஸ்கொயர்னு இங்கே எழுதிடலாம். நியூமரேட்டர் மதிப்புகள் அப்படியே எழுதுகிறப்ப sine pi by 10 minus i cos pi by 10, denominator மதிப்பு பொறுத்தவரை சைன் ஸ்கொயர் பை பை 10, ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னு கொடுப்போம். Minus into minus plus cos pi by 10 வர்க்கப்படுத்துகிறப்ப cos square pi by 10. முற்றொருமையே sine square theta plus cos square theta எனும் பொழுது மதிப்பானது 1, டினாமினேட்டருக்கு 1ன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடியது sine pi by 10 minus i cos pi by 10. எனவே sine pi by 10 minus i cos pi by 10 என்பது எதற்கு சமம்னா 1 பை இசட்டிற்கு சமமாகும். கணக்கிட வேண்டிய மதிப்பானது 1 plus sine pi by 10 plus i cos pi by 10, டினாமினேட்டரில் 1 plus sine pi by 10 minus i cos pi by 10 whole power 10ன்னு இருக்குது. நியூமரேட்டரில் 1 ப்ளஸ் இசட்டு, டினாமினேட்டரில் 1 plus sine pi by 10 minus i cos pi by 10 என்பது 1 பை இசட்டிற்கு சமம்.
ஹோல் பவர் 10ன்னு இருக்குது. இதை சுருக்கலாம். நியூமரேட்டரில் 1 ப்ளஸ் இசட்டு, டினாமினேட்டரில் இசட்டையும் 1 ப்ளஸ் இசட்டையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டீங்கன்னா இசட் ப்ளஸ் 1 பை இசட்டுன்னு வந்துடும். ஹோல் பவர் 10. 1 ப்ளஸ் இசட் 1 ப்ளஸ் இசட்டு கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது 1 பை 1 பை இசட்டுன்னு இருக்குது. ஹோல் பவர் 10. இசட் என்பது நியூமரேட்டருக்கு சேஞ்ச் ஆகிடும். அப்படி சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா இசட் பை 1ன்னு வரும். இசட் பை 1 ஹோல் பவர் 10ங்கிறப்ப மதிப்பானது இசட் பவர் 10. இசட்டிற்கு பதிலாக மதிப்பை பிரதியிடுவோம். இசட் என்பது sine pi by 10 plus i cos pi by 10 whole power 10. இதில் டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்தி அடுக்குகளை உள்ளார கொண்டு வரணும். அடுக்குகளை உள்ளார கொண்டு வரணும் அப்படின்னா முதல் மதிப்பு நமக்கு காஸ் டீட்டா அப்படின்னு இருக்கணும். இரண்டாவதாக சைன் டீட்டா இருக்கணும். அப்போ cos theta plus i sine டீட்டாங்கிற வடிவத்தில் இருந்தால் தான் டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்த முடியும். இங்கே அந்த வடிவத்தில் இல்லாததுனால சைனை காசாகவும் காசை சைனாகவும் முதல்ல மாற்றணும். சைனை காசாக மாற்றுறோன்னா காஸ் ஆஃப் 90 மைனஸ் டீட்டா எனும் பொழுது சைன் டீட்டா. எனவே cos of pi by 2 minus 10ன்னு எழுதிக்கலாம். அதே போல் காஸ் பை பை 10 sine of 90 minus theta minus i sine of 90 pi by 2 minus pi by 10ன்னு இதை சுருக்கி எழுதிக்கலாம். ஹோல் பவர் 10. இதை சிம்பிளிஃபை பண்ணுறப்ப நமக்கு மதிப்பானது காஸ் ஆஃப் டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்தி அடுக்க உள்ளார கொண்டு வரோம். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளில் 2க்கும் 10க்கும் மீசிமா என்னென்னா 10ன்னு இருக்கும். முதல் மதிப்பு 2 5ஆல் பெருக்கினா 10ன்னு ஆகும். 5 pi minus pi plus i sine of 10 உள்ளார கொண்டு வரோம். டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்தி ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளில் மீசிமா 10, 5ஆல் பெருக்கிறோம் 5 பை மைனஸ் பை அப்படியே எழுதிடுறோம். 10 10 ரெண்டு இடத்துலையுமே நமக்கு கேன்சல் ஆகிடும். காஸ் ஆஃப் 5 பை மைனஸ் பை எனும் பொழுது மதிப்பானது 4 pi plus i sine of அடுத்த ஒன்றில் 5 பை மைனஸ் பைங்கிறப்ப மதிப்பு 4 pi. Cos pi 2 pi 3 pi 4 pi இதில் அனைத்து மதிப்புகளுக்குமே காசை பொறுத்த வரைக்கும் pi 2 pi 4 pi 6 pi அப்படின்னு இரட்டைப்படையில் வரதுக்கெல்லாம் நமக்கு மதிப்பானது 1. Sine pi 4 pi sine pi 2 pi 3 pi 4 pi அனைத்துக்குமே மதிப்புகளானது 0 ஆகும். எனவே 1 ப்ளஸ் ஐ இன்ட்டு 0ன்னு கொடுத்துடலாம். 1 ப்ளஸ் 0 எனும் பொழுது மதிப்பு 1. Therefore 1 plus sine pi by 10 plus i cos pi by 10 by டினாமினேட்டரில் 1 plus sine pi by 10 minus i cos pi by 10 whole power 10இன் மதிப்பானது மைனஸ் ப்ளஸ் 1 ஆகும் என்பதன் மதிப்பானது 1 ஆகும். Thank you.